நாளை முதல் மதுரை வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில்களில் மாற்றங்கள் செய்யப்பட இருக்கின்றது. குறிப்பாக கொல்லத்திலிருந்து சென்னை செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலின் நேரம் நாளை முதல் நிரந்தரமாக மாற்றப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் தண்டவாள பராமரிப்பு பணிகள் காரணமாக மதுரை வழியாக இயங்கக்கூடிய செங்கோட்டை, குருவாயூர், மும்பை உள்ளிட்ட பல்வேறு ரயில்கள் செப்டம்பர் மாதம் முழுவதும் மாற்று பாதையான காரைக்குடி வழியாக திருப்பிவிடப்பட உள்ளது. எந்தெந்த நாட்கள்லாம் இந்த ரயில்கள் திருப்பிவிடப்பட இருக்கின்றது மற்றும் ஈரோடு எக்ஸ்பிரஸ் மதுரைக்கே வராது, அதற்கு பதிலாக வேறு ஏதேனும் ரயில்கள் இயக்குகிறார்களா? வாங்க இந்த வீடியோல விரிவாக பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை போட்டுருங்க. லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 16102 என்கிற எண்ணில் கொல்லத்திலிருந்து சென்னை எழும்பூருக்கு கடந்த 2018ஆம் ஆண்டு புனலூர் செங்கோட்டை வழித்தடம் அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்ட பிறகு தினசரி எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை துவங்கப்பட்டது. கொல்லத்தில் மதிய நேரத்தில் புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு நள்ளிரவில் சென்று சேரக்கூடிய ஒரு ரயில் தான் இந்த கொல்லம் சென்னை எழும்பூர் மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில். தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு செல்லக்கூடிய ஒரு முதல் எக்ஸ்பிரஸ் ரயிலாக இந்த ரயில் தான் இருந்து வருகிறது இன்று வரை. ஆனால் நாளை முதல் இந்த எக்ஸ்பிரஸ் ரயிலோட நேரத்தை மாற்றி அமைக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தவுடன் நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்ல ஏற்கனவே அப்டேட் பண்ணிட்டோம். 16102 கொல்லம் தாம்பரம் எக்ஸ்பிரஸ் தற்போது சென்னை எழும்பூரில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் இந்த ரயில் தற்காலிகமாக தாம்பரம் வரை மட்டுமே இயங்குகின்றது. இன்று வரை கொல்லத்திலிருந்து மதியம் 12 மணிக்கு புறப்பட்டு தாம்பரத்துக்கு மறுநாள் காலை 2:30 மணிக்கு சென்று சேர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரயிலானது இனிமேல் கொல்லத்திலிருந்து 4 மணி நேரம் தாமதமாக தான் நிரந்தரமாகவே புறப்பட இருக்கின்றது. புதிய நேரமாக கொல்லத்திலிருந்து மாலை 4 மணிக்கு புறப்படக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலானது தாம்பரத்துக்கு மறுநாள் காலை 7:30 மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக சென்னை எழும்பூருக்கு மீண்டும் ரெஸ்டோர் பண்ண பிறகு இந்த ரயில் சென்னை எழும்பூருக்கு காலை 8 மணி அளவில் சென்று சேர்ந்துவிடும். சென்னை எழும்பூருக்கு அதிகாலை 3 மணிக்கு சென்று கொண்டிருந்த ரயில் இனிமேல் 8 மணிக்கு தான் செல்ல இருக்கின்றது. அதாவது 5 மணி நேரம் தாமதமாக. இதன் மூலமாக கேரள பகுதிகளிலிருந்தும் தென் தமிழக பகுதிகளிலிருந்தும் சென்னை செல்லக்கூடிய பயணிகள் இனிமேல் நன்றாக விடிந்த பிறகு சென்னைக்கு செல்ல முடியும். தென் மாவட்டங்களிலிருந்து போகக்கூடிய ஒரு one of the sleep killer ட்ரெயினாக தான் இது இருந்து வந்துச்சு. பட் இனிமேல் நாளை முதல் அது அப்படி இருக்க போவது கிடையாது. நல்லா விடிஞ்ச பிறகு இனிமேல் சென்னைக்குள்ள நம்ம போக போறோம். இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் 16102ல மட்டும் தான் மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. 16101ல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இப்போதைக்கு கொல்லத்திலிருந்து மதுரைக்கு இன்று வரைக்கும் பாத்தீங்கன்னா 2 ரயில்கள் அடுத்த 10 நிமிட இடைவெளியில் இருக்குது. அதாவது 12 மணிக்கு கொல்லம் தாம்பரம் எக்ஸ்பிரஸும் 12:10க்கு குருவாயூர் மதுரை எக்ஸ்பிரஸ் இருக்குது. இப்போ இந்த நேர மாற்றத்தின் மூலமா பாத்தீங்கன்னா 2 ட்ரெயினும் அடுத்தடுத்து கிளம்ப போறது சினாரி வந்து இனிமேல் இருக்காது. இனிமேல் மதியம் 12:10 மணிக்கு குருவாயூர் மதுரை எக்ஸ்பிரஸும் மாலை 4 மணிக்கு கொல்லம் தாம்பரம் எக்ஸ்பிரஸும் புறப்படும். இதன் மூலமாக ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் அதிகளவான பயணிகள் பயணிப்பதற்கான ஒரு வாய்ப்பை அது ஏற்படுத்தும். மற்றும் இனிமேல் பொதிகை எக்ஸ்பிரஸ் புறப்பட்டு சென்ற பிறகும் தென் மாவட்டங்கள் பகுதிகளான தென்காசி, கடையநல்லூர், சங்கரன்கோவில், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சென்னை செல்லக்கூடிய பயணிகளுக்கும் இது ஒரு ரயிலாக அமையும். இந்த நேர மாற்றத்தின் முக்கியமான பின்னணியாக கூறப்படுவது காரிடார் பிளாக். அதாவது திருச்சி மற்றும் திண்டுக்கல் அப்லைன் வழித்தடத்தில் காரிடார் பிளாக் என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கட்டாய காரிடார் பிளாக் 3 மணி நேரம் பின்பற்றப்படும். மாலை 6 மணி முதல் 9 மணி வரை இந்த வழித்தடத்தில் காரிடார் பிளாக் பின்பற்றப்பட உள்ளது. எனவே இந்த 3 மணி நேர இடைவெளியில் இந்த வழித்தடங்களில் குறிப்பிட்ட ஒரு சில எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு மட்டும் அனுமதி வழங்குவாங்க. மற்றபடி தினசரி ரயில்களுக்கு அனுமதி வழங்க மாட்டாங்க. என்றால் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஓடக்கூடிய ஒரே ஒரு எக்ஸ்பிரஸ் என்றால் இந்த கொல்லம் தாம்பரம் எக்ஸ்பிரஸ் ரயில் மட்டுமே. அதனால தான் இந்த எக்ஸ்பிரஸோட நேரத்தை பார்த்தீங்கன்னா தற்போது தலைகீழாக மாற்றி அமைச்சிட்டாங்க. அது பல்வேறு பகுதிகளுக்கு பயனுள்ள ஒரு நேரமாக மாறப்போகிறது.
இதே போலவே கடந்த பல மாதங்களாகவே மதுரை திண்டுக்கல் வழித்தடத்தில் நடைபெற்று வரக்கூடிய தண்டவாள பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளை தொடர்ந்து பகல் நேரத்தில் மாற்றங்கள் செஞ்சுட்டு வர நிலையில தற்போது மேலும் ஒரு மாத காலத்திற்கு செப்டம்பர் வரை நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தேதிகளில் மட்டும்தான் அந்த வழிமாற்றம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த முறை மாதம் முழுவதுமே வழிமாற்றம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. முதல் ரயில் train number 16848 Sengottai Mayiladuthurai express செங்கோட்டையிலிருந்து நாளை செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரை செங்கோட்டையிலிருந்து காலை 6:55 மணிக்கு புறப்படக்கூடிய ரயிலானது விருதுநகர் திருச்சி இடையே வாரத்தில் 6 நாட்களுக்கு மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. செங்கோட்டையிலிருந்து புதன்கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயில் மட்டுமே மதுரை வழியாக இயக்கப்படும். மீதமுள்ள வியாழன் கிழமையிலிருந்து செவ்வாய்க்கிழமை வரை புறப்படக்கூடிய ரயில்கள் மாற்றுப்பாதையில் தான் இயக்கப்படும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. விருதுநகரிலிருந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, தேவகோட்டை சாலை, காரைக்குடி, புதுக்கோட்டை, கீரனூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று திருச்சி, தஞ்சாவூர் வழியாக இந்த எக்ஸ்பிரஸ் ரயிலானது மயிலாடுதுறை நோக்கி செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் புதன்கிழமைகளான செப்டம்பர் 3, 10, 17, 24 இந்த 4 நாட்கள் மட்டும்தான் இந்த ரயில் மதுரை வழியாக செல்லும். மறுமார்க்கத்தில் 16847 மயிலாடுதுறை செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் மயிலாடுதுறையிலிருந்து செப்டம்பர் 23, 27, 29 ஆகிய 3 நாட்களும் புறப்படக்கூடிய ரயிலானது திருச்சி விருதுநகரிடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதல் நிறுத்தங்களாக புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவகோட்டை சாலை, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். செங்கோட்டை மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் ரயிலை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதுமே மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதே மயிலாடுதுறை செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் 3 நாட்களுக்கு மட்டும்தான் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாவதாக train number 16352 Nagercoil Chhatrapati Shivaji terminus express via Kanchipuram ஞாயிறு மற்றும் வியாழன் கிழமைகளை புறப்படக்கூடிய இந்த எக்ஸ்பிரஸ் ரயிலானது செப்டம்பர் மாதம் முழுவதுமே மாற்றுப்பாதையான விருதுநகரிலிருந்து மானாமதுரை வழியாக இயக்கப்பட இருக்கின்றது. அதன்படி நாகர்கோவிலிருந்து செப்டம்பர் 4, 7, 11, 14, 18, 21, 25, 28 ஆகிய நாட்களில் புறப்படக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலானது விருதுநகரிலிருந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய கூடுதல் நிறுத்தங்களுடன் திருச்சி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ரேணிகுண்டா வழியாக மும்பை CSMTக்கு செல்லும். இந்த திருப்பி விடப்படும் ரயில்களுக்கு முன்பதிவில்லாத டிக்கெட் ஆனது இந்த கூடுதல் நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ள நிலையங்களில் வழங்கப்படும். முன்பதிவு அதாவது ரிசர்வேஷன் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது இருக்காது. மூன்றாவது ரயில் train number 12666 Kanyakumari Howrah express. இந்த கன்னியாகுமரி ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயிலும் செப்டம்பர் மாதம் முழுவதுமே மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. கன்னியாகுமரியிலிருந்து செப்டம்பர் 6, 13, 20, 27 ஆகிய 4 சனிக்கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயிலானது விருதுநகரிலிருந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய கூடுதல் நிறுத்தங்களுடன் திருச்சி, சென்னை, விஜயவாடா வழியாக ஹவுராவுக்கு செல்லும் என தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டுமல்லாமல் train number 07229 Kanyakumari Hyderabad special வெள்ளிக்கிழமை தோறும் இயக்கப்படும் இந்த சிறப்பு ரயிலும் கன்னியாகுமரியிலிருந்து செப்டம்பர் 5, 12, 19, 26 ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகரிலிருந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய கூடுதல் நிறுத்தங்களுடன் நின்று திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை வழியாக ஹைதராபாத் நோக்கி செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே train number 16368 Banaras Kanyakumari Kashi Tamil Sangamam express பனாரஸிலிருந்து September 21ஆம் தேதி புறப்படக்கூடிய ரயில் மூன்றாவது நாள் திருச்சிராப்பள்ளிக்கு வரும். அன்றைய தினம் திருச்சிராப்பள்ளி விருதுநகரிடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதல் நிறுத்தங்களாக புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் 28ஆம் தேதி புறப்படக்கூடிய 16353 நாகர்கோவில் காச்சிகுடா எக்ஸ்பிரஸ் ரயில் திருச்சிக்கு வராமல் திண்டுக்கல் கரூர் இடையே நேர்வழியில் இயக்கப்படும். திருச்சிராப்பள்ளி மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதே போலவே ட்ரெயின் நம்பர் 16128 குருவாயூர் சென்னை எழும்பூர் எக்ஸ்பிரஸ் குருவாயூரிலிருந்து நாளை செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்களானது வாரத்தின் 5 நாட்களுக்கு மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. குருவாயூரிலிருந்து திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயில்களானது நாகர்கோவிலுக்கு செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளை வந்து சேரும். அந்த செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் மட்டும்தான் மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை வழியாக இந்த ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு செல்லும். மற்ற நாட்களான வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் ஆகிய 5 நாட்களும் நாகர்கோவில் பகுதிகளுக்கு வரக்கூடிய குருவாயூர் சென்னை எக்ஸ்பிரஸ் ரயிலானது விருதுநகரிலிருந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய கூடுதல் நிறுத்தங்களுடன் திருச்சிராப்பள்ளிக்கு சென்று தாம்பரத்துக்கு செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த டேஸ் தான் பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டா வச்சுக்கணும். ஏன்னா குருவாயூரிலிருந்து முதல் நாள் இரவு புறப்படக்கூடிய அந்த ஒரு நாளை தான் பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுவாங்க. அதற்கு அடுத்த நாள் தான் பாத்தீங்கன்னா தமிழக பகுதிக்குள்ள அந்த ரயில் வருது. இதே போலவே ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலை பகுதியாக ரத்து செய்வதாக தெரிவிச்சிருக்காங்க. Train number 16845 16846 Sengottai Erode express. இந்த ரயில் இரு மார்க்கத்திலுமே ஈரோடில் புறப்பட்டு திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்பட உள்ளது. திண்டுக்கல் செங்கோட்டை இடையே பகுதியாக ரத்து செய்ய போறாங்க. ஆனால் அதற்கு பதிலாக ஒரு சிறப்பு ரயிலை மதுரையிலிருந்து செங்கோட்டைக்கு ஆபரேட் பண்ண போறாங்க. அதன்படி ஈரோட்டிலிருந்து இன்று ஆகஸ்ட் 31ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரை செவ்வாய்க்கிழமை தவிர வாரத்தின் 6 நாட்களும் ஈரோடிலிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. திண்டுக்கல் செங்கோட்டை இடையே பகுதியாக ரத்து செய்யப்படும். அதற்கு பதிலாக வேறு ஒரு சிறப்பு ரயிலானது இன்று ஆகஸ்ட் 31ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரை செவ்வாய்க்கிழமை தவிர மீதமுள்ள 6 நாட்களும் மாலை 6 மணிக்கு மதுரையில் புறப்பட்டு செங்கோட்டைக்கு இரவு 10:30 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறு மார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரை புதன்கிழமை தவிர மீதமுள்ள 6 நாட்களும் செங்கோட்டையிலிருந்து புறப்பட வேண்டிய ரயில் திண்டுக்கல்லில் புறப்பட்டு ஈரோடுக்கு செல்லும். அதற்கு பதிலாக செங்கோட்டையிலிருந்து மதுரைக்கு ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படும். செங்கோட்டையிலிருந்து செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரை காலை 5:10 மணிக்கு மதுரைக்கு சிறப்பு ரயில் புறப்பட்டு திருநெல்வேலி, கோவில்பட்டி, விருதுநகர் வழியாக மதுரைக்கு காலை 9:30 மணிக்கு வந்து சேரும். இந்த மதுரை செங்கோட்டை சிறப்பு ரயிலானது தென்காசி, பாவூர் சத்திரம், கீழக்கடையம், அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி, வாஞ்சி மணியாச்சி, கடம்பூர், கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், கள்ளிக்குடி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம் ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். செங்கோட்டையிலிருந்து மதுரை செல்லக்கூடிய மார்க்கத்தில் மட்டும் துலுக்கப்பட்டி ரயில் நிலையத்தில் இந்த ரயில் நின்று செல்லும். இவ்வாறு மதுரை வழியாக செல்லக்கூடிய பகல் நேர ரயில் சேவையில மாற்றங்கள் செய்வதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் திருச்சிராப்பள்ளி கோட்டத்திலையும் ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ரயில் சேவைகளை சில மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe, பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.